பொதுமக்களுக்காக அளிக்கப்படும் சேவைகளில் பெரும்பாலும் ஆன்லைன் மூலமாகவே வாடிக்கையாளர்களின் தேவைகளை சேவை நிறுவனங்கள் பூர்த்தி செய்கின்றன. குறிப்பாக சந்தா கட்டுவதிலிருந்து பழுதுபார்க்கும் புகார் வரை அனைத்தும் ஆன்லைனிலேயே சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரி மூலமாகவே பிரச்சனைகளை தீர்த்து வைக்கின்றனர். நிறுவனத்தைச் சேர்ந்தவர்களும் வாடிக்கையாளர்களும் சந்திக்காததால் இதையே சாதகமாக பயன்படுத்தி ஆன்லைன் மோசடிகளை சைபர் கிரைம் கும்பல் அரங்கேற்றி வருகிறது. மின்சார கட்டணம் செலுத்துதல், போன் கட்டணம் செலுத்துதல், செல்போன் கட்டணம் செலுத்துதல் என ஆன்லைனில் குறுஞ்செய்தி அனுப்பி மோசடி செய்து பல வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கிலிருந்து பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். தற்போது O T T வாடிக்கையாளர்களையும் குறிவைத்து சைபர் கிரைம் மோசடி கும்பல் கைவரிசை காட்ட ஆரம்பித்துள்ளனர். அந்த வகையில் பாதிக்கப்பட்ட மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த தனியார் கட்டுமான நிறுவனத்தில் வேலை பார்க்கும் ஊழியர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி மங்களூருவிலிருந்து காசர்கோடு மாவட்டத்திற்கு ரயிலில் வந்து கொண்டிருக்கும் போது தான் வைத்திருக்கும் O T T தளத்திலிருந்து வாடிக்கையாளர் சேவை மைய ஊழியர் தொடர்பு கொண்டு சந்தா தொகை வங்கிக் கணக்கிலிருந்து எடுக்கப்பட்டதாகவும் தொடர்ந்து நீங்கள் O T T தளத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளனர். தனது O T T தளத்தை புதுப்பிக்க விரும்பாத கட்டுமான நிறுவன ஊழியர் கூகுள் மூலம் வாடிக்கையாளர் சேவை மைய எண்ணை எடுத்து தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆன்லைன் மூலமாகவே சேவையை ரத்து செய்வதற்கு தாங்கள் அனுப்பும் மொபைல் செயலியை செல்போனில் பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு கூறி குறுஞ்செய்தி ஒன்றில் அதற்கான லிங்க் அனுப்பியதாகவும் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு லிங்க் அனுப்பியவுடன் அதில் பத்து ரூபாய் பணத்தை பரிவர்த்தனை செய்யுமாறு கேட்டதாகவும் கூறியிருக்கிறார். இதனையடுத்து O T T சேவை செய்யப்பட்டு விட்டதாகவும் வங்கிக் கணக்கிலிருந்து புதுப்பிப்பதற்காக எடுக்கப்பட்ட தொகை மீண்டும் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்படும் என்றும் வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரி என பேசிய அந்த நபர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிறிது நேரத்திற்கு பிறகு தனியார் கட்டுமான நிறுவன ஊழியரின் செல்போனிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்ததாக குறுஞ்செய்தி வந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்ததாக அந்த புகாரில் தெரிவித்துள்ளார். இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள்ளாக தன்னுடைய வங்கிக் கணக்கிலிருந்து பதினெட்டு லட்சம் ரூபாய் கடன் விண்ணப்பிக்கப்பட்டு அது பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அதற்கான குறுஞ்செய்தி வந்தபோது ஏற்கனவே ஒரு லட்சம் ரூபாய் போன பதட்டத்தில் அதனை கவனிக்காமல் விட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து வங்கிக் கிளையில் புகார் அளித்த போது சைபர் கிரைம் மோசடி கும்பல் வங்கிக் கணக்கிலிருந்து பணத்தை கொள்ளையடித்துள்ளதாகவும் உடனடியாக ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு புகார் அளிக்குமாறும் தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
சமீப காலமாக சைபர் கிரைம் மோசடி கும்பல் வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை மட்டும் திருடாமல் வங்கி தகவல்களை பெற்று கடன் வாங்கி அந்த பணத்தையும் கொள்ளையடிப்பது வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மத்திய பிரதேச போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஓடிடி பயன்படுத்தும் சம்பந்தப்பட்ட அந்த செயலியை தவிர்த்து வேறு எந்த வகையிலும் லிங்குகளை பதிவிறக்கம் செய்து சந்தா தொகையை செலுத்தாதீர்கள் என்றும், மேலும் சேவைகளை பெறுவதோ ரத்து செய்வதோ ஓடிடி நிறுவனங்கள் செயலிகள் வழியாக மட்டுமே சேவைகளை வழங்கும் என்றும் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.